ஆறுமுக பெருமானுக்கு இருக்கிற இந்த kanda sashti விரதத்தோட ஏழு நாளையும் கடைபிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க surasamharam நடக்கிற அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கூட kanda sashti விரதத்தை கடைபிடிக்கலாம். வர அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை kanda sashti விரதத்தோட ஆறாம் நாள surasamharam நடக்கும். அன்னைக்கு நீங்கள் இந்த ஒரு நாள் விரதத்தை கடைபிடிக்கலாம். சஷ்டி திதி திங்கட்கிழமை அதிகாலை மூன்று இருபத்தைந்து மணிக்கு துவங்கி அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை அதிகாலை நான்கு முப்பத்தைந்து மணி வரைக்கும் இருக்கு. சஷ்டி அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுவும் surasamharam நடக்கிற அன்னைக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அக்டோபர் இருபத்தி ஏழு திங்கட்கிழமை பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு நல்லா தலைக்கு குளிச்சிடுங்க. முருகப்பெருமானோட படம் இல்லாட்டி விக்கிரகம் வச்சிருந்தீங்கன்னா முருகப்பெருமானை அழகா அலங்காரம் பண்ணி சட்கோண தீபம் ஏற்றி அதில் ஆறு விளக்குகளை ஏற்றிடுங்க. முருகப்பெருமானுக்கு பால் பழத்தை பிரசாதமாக வச்சுடுங்க. வேற ஏதாவது பழங்கள் இருந்தால் கூட நீங்கள் முருகப்பெருமானுக்கு படைத்து உங்களோட விரதத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்னைக்கு ஃபுல்லாக எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணி மட்டும் குடிச்சுக்கலாம். தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால் எவ்வளோ தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளோ குடிச்சுக்குங்க. மாலையில் surasamharam பார்த்துட்டு முருகப்பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணதுமே வீட்டில் தலைக்கு குளிச்சுடுங்க. சில பேர் பக்கத்தில் இருக்க கோவில தான் surasamharam பார்க்குற வழக்கமும் இருக்கும். அங்கே எப்போ சூரனை சம்ஹாரம் பண்ணுறாங்களோ அப்போ வீட்டில் வந்து தலைக்கு குளிச்சுடுங்க. பெருமான் சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டாரு. இப்போ முருகப்பெருமானுக்கு அதே மாதிரி சட்கோண தீபம் ஏற்றி ஆறு விளக்குகளை ஏற்றி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு என்னென்ன நைவேத்தியம் முடியுமோ அதையெல்லாம் படைச்சிடுங்க. சில பேர் வந்து கலவை சாதங்களை வந்து படைப்பாங்க. பால், பழங்கள், அப்புறம் நிறைய வகையான பழங்கள், என்னென்ன உங்களால் முடியுதோ பிரசாதங்கள் எல்லாம் படைச்சிட்டு முருகப்பெருமானுக்கு உண்டான kanda sashti கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் அப்படின்னு என்னென்ன பாராயணம் பண்ண முடியுமோ அதையெல்லாம் படித்து முடிச்சுட்டு உங்களோட விரதத்தை நிறைவு செஞ்சுக்குங்க. முருகப்பெருமானுக்கு படைத்த அந்த பிரசாதங்களையே நீங்கள் இரவு உணவாக உட்கொள்ளலாம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நீங்கள் என்ன நினைத்து விரதம் இருந்தீங்களோ அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே அது கட்டாயம் நடக்கும்.